அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, 2023-24 வருடத்துக்கான காப்போத சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட வினாத்தாள் 2 முதலாவது வினாவுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்வோம். இனி வினாவை அவதானியுங்கள். வினா: மகேசி 24 வீத ஆண்டு வட்டிப்படி குறைந்து செல்லும் மீதிக்கு வட்டி கணிக்கும் முறையில் 24 சம மாத தவணைகளில் செலுத்தி முடிப்பதற்காக ரூபா 120,000 கடனாக பெற்றாள். அருணி ஆண்டுக்கு 12 வீத கூட்டு வட்டிப்படி 2 வருடங்களுக்கு ரூபா 120,000 கடனாக பெற்றாள். இருவரும் தமது கடன் தொகைகளை முற்றாக செலுத்தி முடிப்பதற்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகைகளை வெவ்வேறாக கண்டு அதன் அடிப்படையில் லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர் யார் என்பதை விளக்குக. என்ன சொல்லியிருக்கேன்னா, மகேசியும் அருணி ஆகிய ரெண்டு பேரும் ஒரே தொகையை கடனாக பெற்றிருக்கிறோம். அதுக்குள்ள ரெண்டு முறையும் வித்தியாசமாக இருக்கு. ஒன்று, ஒரு ஆள் குறைந்து செல்லும் மீதி முறையில் வட்டி கணிக்கிற அடிப்படையில் 24 சம மாத தவணைகளில் செலுத்தி முடிக்கலாம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 24 வீத ஆண்டு வட்டிப்படி ஒரு ஆள் 120,000 ரூபா கடனை பெற்றிருக்கிறார். அவ வந்து மகேசி. அடுத்தால் வந்து அருணி என்றவள் வந்து என்ன செய்யணும்னா, ஆண்டுக்கு 12 வீத கூட்டு வட்டிப்படி 2 வருடங்களுக்கு ரூபா 120,000 கடனாக பெற்றார். அவர் ரெண்டு பேரும் திருப்பி செலுத்துகிற காலப்பகுதி ஒன்று, வட்டி வீதம் வித்தியாசமாக இருக்குது, கடன் பெற்ற தொகை ஒன்றாக இருக்குது. அப்போ நாங்கள் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் இந்த கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கை, ரெண்டு பேரும் கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கையிலையும் எது லாபகரமானது என்று காணுவோம். அப்போ நாங்கள் மகேசியின் திருப்பி செலுத்துகிற தொகையை காணுவோம். மகேசி என்பவர் 120,000 கடனாக பெற்றால் அவ வந்து 2 வருடத்துக்கு பிறகு 24 வீத வருட வட்டிப்படி குறைந்து செல்லி மீதி முறையில் வட்டி கணித்தால் எவ்வளவு தொகையை அவ திருப்பி செலுத்துவான்னு முதல் காணுவோம். அவ மகேசி வட்டியின்றி ஒரு மாதம் செலுத்தும் கடன் தொகையை காணுவோம். குறைந்த செல்லி மீதி முறையில் வட்டி கணிக்கிறத நாங்கள் படிச்சிருக்கிறோம் பிள்ளைகள். ஆகவே 120,000 ரூபாவை 24 சம மாதத்தில் செலுத்தி முடிக்க போயினோம். ஆகவே 120,000 என்ன செய்ய போகிறோம்? 24 அளவு வகுக்க போகிறோம். அப்போ 120,000 கீழ் 24, நாங்கள் 12ஆல் வகுத்தோம் என்றால் 2 முறை. 120,000 நாங்கள் 12ஆல் வகுத்தோம் என்ன, 12க்குள்ள 12 ஒரு முறை. பின்னுக்கு இருக்கிற 4 பூஜ்ஜியத்தை நாங்கள் அப்படியே எழுதுவோம். அதாவது 120,000 நாங்கள் 12ஆல் வகுத்தோம்னு சொன்னால் 10,000 ரூபா. அதே போல 24 12ஆல் வகுத்தீங்கன்னா 2 முறை. இனி இந்த 2ஆல் 10,000 வகுத்தீங்கன்றால் 5000. ஆகவே வட்டி இல்லாமல் ஒரு மாதம் செலுத்தப்படுகின்ற கடன் தொகை எவ்வளோ இருக்க போது பிள்ளைகள்? 5000 ரூபா. என்ன மகேசி என்ன செய்ய போகிறார்? 24 வீத ஆண்டு வட்டிப்படி குறைந்து செல்லும் நிதி முறையில் திருப்பிச் செலுத்த ஒப்பந்தத்தில் 120,000 வேண்டியிருக்கிறான். அவ 24 மாதத்தில் கடனை செலுத்தணுமெண்டா வட்டி இல்லாமல் ஒரு மாதம் செலுத்துகிற கடன் தொகை 5000 ரூபா. ரைட், அடுத்தா பார்ப்போம் என்ன செய்ய போகிறோம்டா. இனி மாத அலகு ஒன்றுக்கான வட்டியை காணுவோம். அப்போ நாங்கள் இவ்வாறு வட்டியின்றி ஒரு மாதம் செலுத்தும் கடன் தொகைக்கு தொடர்பை நாங்கள் இப்படி எழுதி 5000 ரூபான்னு கண்டவண்டா இதுக்கு ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? அடுத்த மாத அலகு ஒன்றுக்கான வட்டியை பார்ப்போம். அப்போ மாத அலகு ஒன்றுக்கான வட்டி சமன் என்னவா இருக்க போது? வட்டியின்றி ஒரு மாதம் செலுத்துகிற கடன் தொகை 5000 தர ஆண்டு வட்டி வீதம் என்ன? 100க்கு 24%. ஆவி 100ல் 24 தர ஒரு மாதத்துக்கு காணும். இது என்ன? ஆண்டு வட்டி வீதம் 24ண்டா ஒரு மாதத்தை காணும் என்ன செய்யணும்? 12ஆல் வகுக்கணும் அல்லது என்ன செய்யணும் பிள்ளைகள்? 12ல் 1ஆல் பெருக்குவோம். ஆகவே தர 12ல் 1ன்னு நான் எழுதுகிறேன். இனி என்ன செய்ய போகிறோம்னா 5000த்தை நாங்கள் 100ஆல் வகுக்க போகிறோம். 100க்குள்ளே இருக்கிற 2 பூஜ்ஜியத்தை வெட்ட போகிறோம். 5000த்துக்கு 2 பூஜ்ஜியம் வெட்டினோம்டா 50. இனி 12ஆல் 24 சுருக்க போகிறோம். 12க்குள்ள 12 ஒரு முறை, 24 12ஆல் வகுத்தீங்கன்னா 2 முறை. இனி 2ஆல் 50 பெருக்கினீங்கன்னா 100. ஆகவே மாத அலகு ஒன்றுக்கான வட்டி எவ்வளோ புள்ளியல்? 100 ரூபா. மாத அலகுக்கான ஒன்று வட்டி எவ்வளோ? 100 ரூபா. ரைட், அடுத்த என்ன செய்ய போகிறோம்னா இப்போ மாத அலகுக்கான வட்டியை கண்டுட்டோம்னா இந்த செயற்பாட்டுக்கு ஒரு புள்ளியை பெறலாம். சரியோ? அப்போ நாங்கள் வட்டியின்றி ஒரு மாதம் செலுத்தும் கடன் தொகையை கணிச்சோம்னு சொன்னால் ஒரு புள்ளி, வட்டியின்றி ஒரு மாதம் செலுத்தும் கடன் தொகையை கண்டோம்னு சொன்னால் ஒரு புள்ளி, மாத அலகுகளின் எண்ணிக்கை கண்டோம்னால் ஒரு புள்ளியாக நாங்கள் இப்போ என்ன செய்திருக்கிறோம்? 2 புள்ளியை பெற்றிருக்கிறோம். ரைட், அடுத்த என்ன செய்யணும்னா பிள்ளைகள் மொத்த வட்டி காணும். அப்போ மொத்த வட்டி காண்றதுக்கு முதல் ஒரு வேலை செய்யணும். என்ன செய்யணும்னா மாத அலகுகளின் எண்ணிக்கையை காணும். மாத அலகுகளின் எண்ணிக்கை எப்படி காண்றேன்டால் 24 சம மாதத்தில் செலுத்த போயினோம்னா 24வது முக்கோண எண் அல்லது 1 தொடக்கம் 24 வரையான எண்களை கூட்டினால் என்ன எண் பெருமானம் வருமோ அதான் என்ன மாத அலகுகளின் எண்ணிக்கை. அப்போ இலகுவாக்கான்ற முறை என்னன்னு சொன்னால் 24 மாதம் என்றால் 24 நாங்கள் 25ஆல் பெருக்கி என்ன செய்ய போகிறோம்? 2ஆல் வகுக்க போகிறோம். ஆகவே 24 சம மாத தவணைகளை செலுத்த வேண்டிய ஒரு தொகைக்குரிய மாத அலகுகள் எண்ணிக்கை எப்படி வரப்போகுதுன்றால் 24 தர 25 2. இனி 2ஆல் நாங்கள் 24 சுருக்கின வேண்டாம் 12 முறை, 12ஆல் 25ஆல் 25 பெருக்கணும்னு சொன்னால் 12ஆல் 25 பெருக்கணும் என்றால் 300. ஆகவே மாத அலகுகள் எண்ணிக்கை என்னவா இருக்க போகுதுன்னா 300ஆக இருக்கும். மாத அலகு எண்ணிக்கை 300. அப்போ நாங்கள் இந்த மாத அலகுகள் எண்ணிக்கை கண்ட வேண்டாம் பிள்ளைகள் மேலும் ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா மொத்த வட்டி காண போகிறோம். மொத்த வட்டி எப்படி காண்றது? இந்த மாத அலகு ஒன்றுக்கான வட்டியை மாத அலகுகள் எண்ணிக்கையால் பெருக்கணும். அப்போ மாத அலகு ஒன்றுக்கான வட்டி என்னென்னு கண்டிருக்கிறோம்? 100 ரூபான்னு கண்டிருக்கிறோம்.
மாத அலகுன்ற எண்ணிக்கை 300 கண்டிருக்கிறோம். ஆகவே என்ன செய்ய போறீர்கள்? அந்த 100 ரூபாயை 300ஆல் பெருக்க போறீர்கள். அப்போ 100ஆல் 300 பெருக்கினீங்கன்னா அவ்வளோ வரும் புள்ளியல்? செலுத்த வேண்டிய மொத்த வட்டி வரும். அப்போ மொத்த வட்டி 100 ரூபா தர 300 பெருக்கினீங்கன்றால் 30,000 ரூபா. ஆகவே செலுத்த வேண்டிய மொத்த வட்டி எவ்வளோ புள்ளியல்? 30,000 ரூபா. ஆகவே இந்த மொத்த வட்டி 30,000 என்று கண்டீங்கன்றால் இதுக்கு ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட். இனி என்ன செய்யணும்னா மொத்த வட்டி கண்டுட்டோம், கடன் பெற்ற தொகை தெரியும். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கடனாக பெற்ற தொகையும் மொத்த வட்டியும் சேர்த்து செலுத்தணும். அப்போ 2 வருட முடிவில் மகேசி செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ இருக்க போதால் 120,000 கடன் தொகையோட 30,000 ரூபாய் என்ன வட்டி தொகை, 2 வருடத்துக்கான வட்டி தொகையும் சேர்த்து செலுத்தணும். ஆகவே 120,000 சக 30,000 சமன கூட இருக்க போது 150,000. ஆகவே மகேசி 2 வருடத்துக்கு பிறகு தான் பெற்ற கடனிலிருந்து விடுபடணும்னு சொன்னால் 150,000 ரூபாயை செலுத்தணும். இவ்வாறு மகேசி செலுத்தி முடிக்க வேண்டிய தொகை 150,000 என்று கண்ட வேண்டா பிள்ளைகள், நாங்கள் இதுக்கு ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம்னா, மகேசி 2 வருடங்களின் பின்னர் கடனிலிருந்து விடுபடுவதற்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கண்டவன் சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம்னா மொத்தமாக 5 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். அப்போ ஒரு ஆண்டு பிரச்சனை முடிச்சிட்டோம். ரைட். அடுத்த ஆண்டு பிரச்சனை வரும். அடுத்த ஆள் அருணி. என்ன அருணி என்ன செய்கிறார்? 12 வீத கூட்டு வட்டிக்கு கடனாக பெறுறார். அப்போ அருணி செலுத்த வேண்டிய அல்லது 2 வருட முடிவில் மொத்தமாக கடனிலிருந்து விடுபடுவதற்கு செலுத்த வேண்டிய தொகையை காணுவோம். அப்போ அருணி 2 வருட இறுதியில் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காண போகிறோம். 100 ரூபா கடன் வாங்கினா பிள்ளைகள் 12% ஆண்டு வட்டின்னு சொன்னால் ஒரு வருட முடிவில் செலுத்த வேண்டிய தொகை 112 இருக்கும். அப்போ 2 வருடங்கள் இவர் கடனாளியாக இருந்திருக்கிறார். ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 100இல் 112 தர 100இல் 112, 2 வருடம் வண்டபடியாக நாங்கள் இப்படி போடுறோம். கடனாக பெறப்பட்ட தொகை எவ்வளோ? தர 120,000 ரூபா. இப்போ 100இல் இருக்கிற 2 பூஜ்ஜியம் 120,000 இருக்கிற அந்த 2 பூஜ்ஜியத்தை வெட்டுவோம். அதே போல் இன்னொரு 100 இருக்க பகுதியில் அந்த 100 இருக்கிற 2 பூஜ்ஜியத்தை வெட்டினோம்னா அடுத்த 2 பூஜ்ஜியத்தை வெட்டுவோம். இனி இதில் சுருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை பிள்ளைகள். ஆகவே நாங்கள் பெருக்கணும். அப்போ என்ன செய்ய போகிறோம்? 112 112ஆல் பெருக்குவோம். இப்போ 112 112ஆல் பெருக்கினீங்கன்றால் 12,544 ரூபா. 112 112ஆல் பெருக்கினா எவ்வளோ பிள்ளைகள்? 12,540 ரூபா. இதோட விடலாமோ? இல்லை. என்ன செய்ய போகணும்? என்ன செய்யணும்? இதில் பாருங்க, 120,000த்தில் 2 0 2 0 4 0 மட்டும் அதில் ஒரு 12 இருக்குது, அதை மறக்கக்கூடாது பிள்ளைகள். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இந்த 12,544 திரும்ப என்ன செய்யணும்? 12ஆல் பெருக்கிறோம். அப்போ 12,544 12ஆல் பெருக்கணும் வேண்டாம் 150,528 ரூபா. எவ்வளோ இருக்க போது? 12,544 12ஆல் பெருக்கணும் என்றால் 150,524 ரூபா. அதாவது அருணி 12 வீத கூட்டு வட்டிக்கு 120,000 ரூபா கடனாக பெற்றிருந்தால் 2 வருட முடிவில் திருப்பிச் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவா இருக்கும் புள்ளிகள்? எவ்வளோ இருக்க போது? 150,528 ரூபா. ரைட்.
இவ்வாறு நாங்கள் செய்கிற சந்தர்ப்பத்தில் என்னவா இருக்குமெண்டா, இந்த நாங்கள் 100 மேல் 112, 100 மேல் 112 தர 120,000 என்று காட்டினால் 2 புள்ளிகள். அதே போல் 150,528 என்ற பெறுமதியை கண்டோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளின்னு சொல்லி மேலும் நாங்கள் ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த செலுத்த வேண்டிய மொத்த தொகை, அதாவது அருணி கூட்டு வட்டி கடன் பெற்றிருந்தால் அதுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய மொத்த தொகை என்று நாங்கள் விளவம் கண்டிருந்தோம்னு சொன்னால் 3 புள்ளியை பெறலாம். அப்போ நாங்கள் முன்னுக்கு என்ன செய்திருக்கிறோம்னா 5 புள்ளியை பெற்றிருக்கோம். இப்போ நாங்கள் இதில் 3 புள்ளி 8 புள்ளியை பெற்றாச்சு. இனி என்ன செய்ய போகிறோம்? ஒப்பிட்டு கதைக்கிறது தான் வேலை. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அடுத்ததா அருணி செலுத்த வேண்டிய தொகை எழுதுவோம் தனியாக 150,528. அதே போல் மகேசி செலுத்த வேண்டிய தொகை 150,000. ஆகவே இவ ரெண்டு பேரில் ஆறு கூடுதலாக தொகையை செலுத்தினோம். அருணி செலுத்துகிறான் 150,528, மகேசி வந்து 150,000 செலுத்துகிறான். ஆகவே எது லாபகரமானதென்றால் நாங்கள் கடனாக பெற்றிருந்தால் திருப்பி செலுத்திக்க குறைந்த தொகையை செலுத்துவோமா இருந்தால், இப்போ ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அருணி மகேசி ஆகிய ரெண்டு பேர்லேயும் கடனாக பெறப்பட்ட தொகை ஒன்று, காலப்பகுதி ஒன்று, வட்டி வீதம் வித்தியாசம், வட்டி கணிக்கிற முறையும் வித்தியாசம். ஆகவே அருணி செலுத்த வேண்டிய தொகை கூடவாக இருக்குது, மகேசி செலுத்த வேண்டிய தொகை குறைவாக இருக்குது. ஆகவே எது லாபகரமானதுன்னு சொன்னால் மகேசி செலுத்தி மகேசி பெற்றுக்கொண்ட கடன் கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கை தான் என்ன வரைக்கும் லாபகரமாக இருக்கும். ஆகவே அருணி செலுத்த வேண்டிய தொகை உயர்வாகவும் பெரிது, என்ன இருக்க போது மகேசி செலுத்த வேண்டிய தொகை. ஆகவே தொகையும் போட்டு நாங்கள் சமநிலை குறியீடை காட்டுவோம். 150,528 பெரிது ரூபா 150,000. இவ்வாறு காட்டுற சந்தர்ப்பத்தில் இன்ன வரைக்கும் ஒரு புள்ளி. அவர் இங்கே கேட்கலாம் பிள்ளைகள் மேலே செலுத்த வேண்டிய தொகை, அருணி செலுத்த வேண்டிய தொகை, மகேசி செலுத்த வேண்டிய தொகை. ஒரு அருணி செலுத்த வேண்டிய தொகை பெரிது, மகேசி செலுத்த வேண்டிய தொகையெல்லாம் எழுதியிருக்கிறீர்கள், அதுக்கெல்லாம் புள்ளி இல்லையோன்னு கேட்கலாம். அது உங்களோட விளக்கத்துக்காக நான் குறிப்பிட்டிருக்கிற பிள்ளை, நீங்கள் பரீட்சையெல்லாம் எழுத தேவையில்லை. கீழே இருக்கிற பாருங்க புள்ளியிடப்பட்ட அந்த பகுதியை மட்டும் எழுதினா சரி. அதான் 150,528 பெரிது ரூபா 150,000 எழுதினீங்கண்டா ஒரு புள்ளியாக இருக்கும். அப்புறம் நாங்கள் என்ன ஒப்பிட்டு ஒரு என்ன கேட்டிருக்கு, ஒப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கு, அதுக்கு விடை அளிக்கணும். ஈடுபட்டவர் யார் என்பதை விளக்குக. அதாவது செலுத்த வேண்டிய மொத்த தொகை ஒவ்வொரு கண்டு அதன் அடிப்படையில் லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர் யார் என்றதை கொடுக்கணும். அப்போ யார் என்று குறிப்பிட்டால் அதுக்கு ஒரு புள்ளி இருக்குது. அப்போ என்ன வரைக்கும்? ஆகவே மகேசி கொடுக்கல் வாங்கல், மகேசியின் கொடுக்கல் வாங்கல் லாபகரமானது என்று எழுதினீங்கன்னா பிள்ளைகள் மேலும் ஒரு புள்ளியை பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இவ்வாறு விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் வினாத்தாள் இரண்டின் வினாக்களுக்கு முழுமையாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இது கடினம் என்று நீங்கள் யோசிக்காதீங்க பிள்ளைகள். வினாத்தாள் ரெண்டில் இருக்கிற வினாக்களுக்கு விடியளிக்கிற இலகுவாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும் வேண்டாம், மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்யணும். அப்போ இதில் பயிற்சியம் ஆயிட்டுன்னு சொன்னால் மிக இலகுவாக விடியளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவரிடம் பரீட்சைக்கு தோற்ற மாணவர்கள் முயற்சி எது, விடாத முயற்சி எது, முயற்சியின் ஊடாக பயிற்சியை செய்து விடாமுயற்சி வெற்றியை தரும். அவை முயற்சி பயிற்சி உயர்ச்சி தரும் என்ற கூற்றுக்கிணங்க அனைத்து மாணவர்களும் முயற்சி செய்து இம்முறை சாதாரண பரீட்சையில் கணித பாடத்தில் அதிதிறமை சித்தி, அதாவது ஏதிர சித்தியை பெற்றுக்கொள்ள வாழ்த்துவதோடு மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை இதுவரை காலமும் SMC Maths YouTube சேனலுக்கு பங்களிப்பு செய்து வரும் மாணவ செல்வங்கள் தொடர்ந்தும் பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏனைய மாணவர்களும் இவ்வீடியோக்களை பார்த்து அதிகம் பயன்பெற நீங்கள் பகிர்ந்து உதவ வேண்டும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.